Hi, welcome back to my channel. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? லாஸ்ட் வீடியோவில் வந்து எப்படி அளவு எடுத்து தைக்கணும் அப்படிங்கிற மாதிரி vlog போட்டிருந்தேன். அது நிறைய பேர் வந்து சவுண்டு கேட்கல கேட்கல அந்த மாதிரி சொன்னாங்க. வாட்ஸ்அப்பில் வந்து கூட சொன்னாங்க, யூடியூப் கமெண்ட்டில் கூட சொன்னாங்க. ஏன்னு எனக்கே தெரியல. நான் சொன்னேன் இல்லையா, வீடியோ நாலேஜ் எனக்கு அவ்வளோவா இல்லை, எடிட் பண்ண தெரியாது அந்த அளவுக்கு. எனக்கு தெரிஞ்ச அளவுக்கு எடுத்து நானே எடிட் பண்ணி அப்லோட் பண்ணிட்டு இருக்கேன். ஏதாவது குறைகள் இருந்தால் மன்னிச்சுக்கோங்க, நீங்கள் கமெண்ட்டில் சொல்லுங்கள். நெக்ஸ்ட் டைம் வராமல் திருத்திக்கிறேன். மைக் யூஸ் பண்ணி தான் நான் வந்து வீடியோ இவ்வளோ நாள் வந்து vlog எடுக்காமல் இருந்த காரணம் இந்த மைக்கு ஒரு காரணம். வாங்கிட்டேன், இப்போ அதை வச்சு தான் எடுக்கிறேன். ஆனால் அந்த சவுண்டு அந்த அளவுக்கு மற்ற யூடியூபர்ஸ் பண்ணுற மாதிரி கிளியராக இல்லை. அவங்க பேசுகிறது மட்டும் கிளியராக கேட்க மாட்டேங்குது, இறைச்சலும் கேட்குது. அது ஏன்னு எனக்கு தெரியலை. உங்களுக்கு தெரிஞ்சிருந்தா கமெண்ட்ல சொல்லுங்கள். எனக்கு கொஞ்சம் இதில் மைக்கில் எதுவும் செட் பண்ணணுமா என்ன எதுவும் எனக்கு தெரியல, இல்லை எடிட்டிங்கில் எதுவும் செட் பண்ணணுமான்னு எனக்கு தெரியலை. எனக்கு தெரிஞ்ச அளவுக்கு நான் எடிட் பண்ணிட்டு இருக்கேன். வந்து என்ன vlog பார்க்க போகிறோம்னா, 1 இயர் பேபிக்கு அழகான ஒரு க்யூட்டான பட்டு பாவாடை சட்டை ஸ்டிச் பண்ண போகிறோம். இதுதான் வந்து அந்த 1 இயர் பேபிக்கு கொடுத்துருக்காங்க. இதுதான், இது வந்து தாய் மாமா வீட்டு சீரு, அக்கா பொண்ணுக்கு. இதுதான் பட்டுப்பாவாடை. இது பட்டுப்பாவாடை சட்டை வந்து பிளெயினாக இருந்து பார்டர் இருக்கும். தச்சு நம்ம வந்து ஸ்டோன்ஸ் எல்லாம் வச்சு கொஞ்சம் கிராண்டாக மாற்ற போகிறோம். இது வந்து பெட்டிகோட் மாடல் பட்டுப்பாவாடை சட்டை தச்சு இப்போ வந்து அதை எப்படி கட் பண்ணணும், எப்படி தைக்கணும், ஃபுல்லாக vlog மாதிரி எடுத்து உங்க கூட ஷேர் பண்ண போகிறேன். தெரியாதவங்க கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். வீட்டில் குட்டீஸ் இருந்தால் ட்ரை பண்ணி பாருங்கள். இதுதான் ஒரு vlog மாதிரி எடுக்க போகிறேன். கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. வீடியோ தொடர்ந்து வாட்ச் பண்ணுங்கள். சரி வாங்க வீடியோக்குள்ள போகலாம். இப்போ பட்டுப்பாவாடை சட்டை வந்து கட் பண்ணிடலாம். பெட்டிகோட் மாடல். நான் அதுக்கு லைனிங் வந்து வாங்கி வச்சுருக்கேன். இன்னொன்று சொல்லலை, இதோட ரேட்டு வந்து 2911 ரூபாய். அந்த பட்டுப்பாவாடை சட்டையோட கிளாத்தோட ரேட்டு. சவுண்டு கிளியராக கேட்குதா என்னன்னு எனக்கு தெரியல. மைக் வந்து நான் என்னோட ருத்ராட்ச கயிறுல வந்து மாட்டியிருக்கேன். எப்படி சவுண்டு கேட்குதுன்னு தெரியல. கஷ்டப்பட்டு வீடியோ எடுக்கிறேன். அந்த எடிட் பண்ணும்போது ஏதாவது குறைகள் வந்தாலும் எனக்கு அழுகையே வந்துடுது. ரொம்ப வீடியோ எடுத்து போடுறது எல்லாரும் ஈஸின்னு நினைக்கிறாங்க. ஆனால் என்னை பொறுத்தவரையும் ரொம்ப ரொம்ப கஷ்டம். நீ அது சரியாக வரலன்னா நிறைய டைம் வந்து நான் டெலீட் பண்ணியிருக்கேன். கட் பண்ணிடலாம். ஃபர்ஸ்ட் வந்து 3 அளவில் வச்சு கட் பண்ணுவேன். வந்து 1 இயர் பேபிக்கு அவங்க ஏஜ் வச்சு நான் கட் பண்ணிடுவேன். ஆனால் அவங்களுக்கு கரெக்டாக அந்த கஸ்டமரை வந்து நான் நேரில் பார்க்கல, வீட்டில் உள்ளவங்க தான் வந்து கொடுத்துருக்காங்க. நானும் வந்து கொடுத்து அனுப்பிடுவேன். அவங்கள போடும்போது கரெக்டாக இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக 3 அளவு அவங்கள்ட்ட கேட்டிருந்தேன். பாடி சுற்றளவு, சட்டை லென்த்து, பாவாடை லென்த்து இது மட்டும் எடுத்து அனுப்புங்கன்னு கேட்டிருந்தேன். அவங்க எடுத்து அனுப்பியிருக்காங்க. பாடி சுற்றளவு 19, பட்டுப்பாவாடை சட்டையோட லென்த்து 12, பாவாடையோட லென்த்து வந்து 15. ஆமாம், இது 3 அளவும் எனக்கு கொடுத்துருக்காங்க. இப்போ நம்ம அதுக்கு வந்து கட் பண்ணிக்கலாம். இதை வந்து நம்ம பெட்டிக்கோடுக்கு வந்து கொடுத்துக்கலாம். இந்த துணியை வந்து நான் இப்போ ரெண்டாக மடிச்சுக்கிறேன். தெரியுதா? தெரியுது. இப்போ வந்து பாடியோட சுற்றளவு வந்து எனக்கு 19 கொடுத்துருக்காங்க. 20ன்னு வச்சுக்கோங்களேன். அதில் பாதி 10, அதில் பாதி 5. இந்த மடிச்சு போட்டிருக்கேன்னா 2, அதில் வந்து 8 வைக்க போகிறேன் அளவு.
12 இருக்கும். அப்போ உள்ள உள்ள பாவாடை வந்து அதுக்கு மேலே வரணும். அந்த சட்டைக்கு மேலே தான் பாவாடை ஸ்டார்ட் ஆகணும். அந்த பெட்டிக்கோடு வெளியே தெரியக்கூடாது. சட்டை லென்த்து 12னா நம்ம அதுலேருந்து 2 இன்ச்சு கம்மியாகவே வச்சுக்கலாம். பாவாடை மேலேருந்து வர மாதிரி 10 வைக்கிறேன். லென்த்து 10 மார்க் பண்ணியிருக்கேன், ப்ளஸ் 20 மார்க் பண்ணியிருக்கேன். ஏன்னா நம்ம வந்து ரெண்டாக மடிச்சு போட்டு வெட்ட போகிறோம். இப்படி நான் அதை வந்து 20ல் நான் வந்து வெட்டிக்கிறேன். இப்போ துணி கூட இருந்தால் எந்த தப்புமே இல்லை, ஃபைனலாக தேவையில்லை அப்படின்னா வெட்டிக்கலாம். துணி இருந்தாலும் பிரச்சனை இல்லை. ஆனால் சின்னதாக போயிட்டுனா துணி வேஸ்ட்டாக போயிடும். பெருசாக கூட வச்சிடலாம். 8 தாராளமாக போதும். 8 அளவுக்கு நான் வந்து ஃபஸ்ட்டு கட் பண்ணலை, மார்க் மட்டும் தான் பண்ணேன். இப்போ தான் கட் பண்ணுறேன். கட் பண்ணிக்கிட்டேன். இறக்கம் வந்து 3 வச்சுக்கலாம். முன்னாடியும் 3 தான், பின்னாடியும் 3 தான். கழுத்து அகலம் வந்து 1.5 வச்சுக்கலாம். ஷோல்டர் வந்து 3 வைக்கிறேன். ஏன்னா பெட்டிக்கோடு நம்ம ரெண்டு சைடும் மடித்து கழுத்து அடித்து திருப்பி அடிப்போம், சைடில் வந்து மடிப்போமா. ஸோ 3 வச்சுருக்கேன். நம்ம வந்து பெட்டிக்கோடு தானே, ரவுண்டாகவே கழுத்து வச்சுக்கலாம். ஆம்கோல் வந்து 4 வைக்கிறேன். ஆம்கோல் அந்த 4 வச்சுட்டு இந்த இது வந்து 1 இன்ச்சு அளவு, 1 இன்ச்சில் அந்த வளைவு போட்டு நம்ம வந்து இப்போ ரெண்டையும் ஒன்றாவே கட் பண்ணிக்கலாம். ஏன்னா கழுத்து ரெண்டு கழுத்து ஒரே கழுத்து தானே. நான் பண்ணுறது இருக்கே. இங்கே பார்த்தீங்களா, இப்போ வந்து ஷோல்டரை கட் பண்ணி விட்டுக்கலாம். முன் பக்கத்துக்கு ஒன்று வச்சுக்கலாம். பாடி பெருசாக இருக்குன்னு இல்லை, தைக்கும் போது சின்னதாயிரும். இது முன் பக்கம். அதை நான் ரெண்டாக வெட்டி விட்டுக்கிறேன். ஏன்னா ஹூக் வைக்கணும் இல்லையா. இவ்வளோதான் பெட்டிக்கோடுக்கு இவ்வளோதான் வெட்டணும். இது பெட்டிக்கோடு பின்பக்கம், இது முன்பக்கம். அவ்வளோதான். இதை ஓரமாக வச்சிடலாம். பட்டுப்பாவாடை சட்டைக்கு வந்து லைனிங். ஃபஸ்ட்டு பெட்டிக்கோடுக்கு வெட்டினது வந்து இது வந்து 1.5 மீட்டர் வாங்கியிருக்கேன், பாவாடைக்கும் சட்டைக்கும் சேர்த்து. ஏன்னா பாப்பா உட்காந்தும் போது எந்திரிக்கும் போது கொஞ்சம் இதாக இருக்க கஷ்டமாக இருக்கக்கூடாது, கூட நிறையவே கொடுத்துடலான்ட்டு 1.5 மீட்டர் வாங்கியிருக்கேன். பார்ப்போம். சேம் 8 அளவு பாடி. அதே அதுக்கு வந்து இப்போ வந்து சட்டை வந்து 12 இன்ச் கொடுத்துருக்காங்க அளவு நீளம் வேணும் அப்படின்ட்டு. இப்போ அடியில் நாங்கள் வந்து ஃபோனை ஆன் பண்ணி வச்சுட்டு வீடியோ ஓடுது அப்படின்னு கீழே உட்காந்து பேசி இவ்வளோ நேரம் எக்ஸ்பிளைன் பண்ணி கட் பண்ணி முடிச்சிட்டேன். முடிச்சுட்டு வந்து நான் பார்க்குறேன் ரெக்கார்ட் ஆயிருக்கான்னு. கால் வாசி தான் ரெக்கார்ட் ஆயிருக்கு, முக்கால் வாசி ரெக்கார்ட் ஆகலை. ஒரு ஃபோன் வந்திருக்கு, அதை நான் கவனிக்கலை, சைலண்ட் இருந்துச்சா. ஃபோன் வந்தப்போ எனக்கு வீடியோ கட் ஆயிரும். கட் ஆகி இவ்வளோ நேரம் வந்து நான் எக்ஸ்பிளைன் பண்ணி கட் பண்ணி ஃபுல்லாக முடிச்சிட்டேன். பார்த்தா வந்து ஃபோன் வந்து வீடியோவே கட் ஆயிருக்கு. எனக்கு கண்ணு ரெண்டும் அப்படி கலங்கி கண்ணீர் பொங்கி வருது. இவ்வளோ நேரம் இப்படி தான் டெய்லியும் ஏதாவது ஆகுது. ஃபோன் வந்து ஃபோன் வந்து ஃபோன் நான் வீடியோ எடுத்து காமிச்சு எக்ஸ்பிளைன் பண்ணி அது ஃபுல்லாக வேஸ்ட்டு.
வந்து பாவாடைக்கு கட் பண்ணி, சட்டைக்கு கட் பண்ணி, அந்த பெட்டிக்கோடு உள்ள கொடுப்போம் இல்லையா, அதுக்கும் கட் பண்ணி ஃபுல்லாக வீடியோ ஓடுதுன்னு சொல்லிட்டு நான் இருந்து கட் பண்ணி எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்கேன். கட் பண்ணி முடிச்சுட்டு வந்து பார்க்குறேன், ஸ்டாண்டில் ஃபோன் கட் ஆயிருக்கு. ஃபோன் வந்ததுனால வீடியோ கட் ஆயிருக்கு. வீடியோ எடுக்கிறதுக்கு வந்து சிம்மே போடாத ஃபோன் தான் யூஸ் பண்ணணும்னு நினைக்கிறேன். ஏன்னா டெய்லியுமே எனக்கு இந்த மாதிரி தான் நடக்குது. டெய்லியுமே வீடியோ எடுத்து இப்படி தான் நான் ஏமாறுறேன் ரொம்ப. இப்போ வந்து நான் இதை எக்ஸ்பிளைன் பண்ணுறேன் உங்களுக்கு. இது வந்து பெட்டிக்கோடுக்கு நான் வெட்டி வச்சுருக்கேன். இது வந்து பேக்குக்கு நம்ம ஹூக்கு வைப்போம் இல்லையா, அதுக்கு. இது வந்து உடம்பு வந்து நம்ம எப்போதுமே துணி அப்படி ரெண்டாக மடிச்சு போட்டு வைப்போம். அதில் வந்து 8 இன்ச்சு அகலம் வச்சுருக்கேன். நீளம் வந்து 10 இன்ச்சு வச்சுருக்கேன். ஏன்னா சட்டை பெட்டிக்கோடு மாடல், பெட்டிக்கோடு உள்ளே போயிடணும், சட்டை கீழே வரணும் இல்லையா, தெரியக்கூடாது. அதனால 11 இன்ச்சு நீளம் வச்சுருக்கேன். இறக்கம் வந்து 3 இன்ச்சு வச்சுருக்கேன். கழுத்து வந்து 1.5 இன்ச்சு, ஷோல்டர் வந்து 3. ஏன்னா பெட்டிக்கோடு நம்ம மடிச்சு அடிப்போம், அதுக்காக. இது வந்து ஃப்ரண்ட்டுக்கு பெட்டிக்கோடுக்கு ரவுண்ட் நெக் வச்சு கட் பண்ணியிருக்கேன். நீ கட் பண்ணியிருக்கேன் இல்லையா பட்டு பாவாடை சட்டைக்கு, அது ரெண்டு சைடும் நம்ம வி வைக்கிறதுக்கு ஹூக் வைக்கிறதுக்கும் வைப்போம் இல்லையா, அதுக்கு நான் கட் பண்ணி வச்சுருக்கேன். இது வந்து கை பஃப் ஹேண்ட் வைக்க போகிறேன். இது வந்து கை வந்து அகலம் வந்து 5 இன்ச்சு வச்சுருக்கேன். இப்படி மடித்து வச்சு வைப்போம் இல்லையா, 5. இவ்வளோ தேவைப்படாது, ஆனால் ஃபைனலாக நம்ம தேவையில்லைன்னா கட் பண்ணி விட்டுக்கலாம். என்னால் சிரிச்சு கூட பேச முடியல, இவ்வளோ நேரம் வீடியோ ரெக்கார்ட் ஆகலன்னு தெரிஞ்சதும். நீளம் வந்து 4 இன்ச்சு வச்சுருக்கேன். பஃப் ஹேண்டு தான் வைக்க போகிறேன். மடிச்சடிச்சு 3 இன்ச்சு கொண்டு வந்துடுவேன். பஃப் ஹேண்ட் லைனிங்கை விட இது ரொம்ப பெருசாக இருக்கும். ஏன்னா பஃப் குட்டி குட்டியாக வச்சு இந்த லைனிங் இருக்கு இல்லையா, இந்த அளவுக்கு நான் வந்து கொண்டு வந்துடுவேன். இந்த அளவுக்கு நான் வந்து லைனிங்கை வந்து பஃப் வச்சு இந்த லைனிங் அளவுக்கு நான் மெயின் துணியை வந்து கொண்டு வந்து சுற்றி அடித்து மடிச்சு அடிச்சிருவேன் அடியில். இது வந்து ஒரு பின் பக்கம், சட்டைக்கு பின்பக்கம் ஒரு சைடு கட் பண்ணி வச்சுருக்கேன். வீடியோ கட் ஆகிட்டு அப்புறம் எதுக்கு போடுற அப்படின்னு கோவப்படாதீங்க யாரும். இதில் எதுவும் கண்டிப்பாக புரியாதுன்னு நினைக்கிறேன். புரியலைன்னா எனக்கு சொல்லுங்கள், நான் அடுத்த டைம் சொல்லி வீடியோ போடுறேன். பாதி எடுத்திருக்கேன், எதுலேருந்து கட்டாச்சுன்னு கூட எனக்கு தெரியல. இது வந்து பாதி, இப்போ பின்பக்கத்தோட இன்னொரு பாதி. 12 கேட்டிருந்தாங்க, நான் 14 நீளம் வச்சுருக்கேன். அகலம் வந்து சேம் பெட்டிக்கோடு மாதிரி உடம்புக்கு அகலம் 8 வச்சு 8 8 பிரித்து அங்கே 16 வருமா. இந்த கழுத்து வந்து 1.5 இன்ச்சு, ஷோல்டர் வந்து 2.5 வச்சு, கழுத்து இறக்கம் வந்து பின்னாடி முன்னாடி 3 தான் வச்சுருக்கேன். இது வந்து பின்பக்கம் ரெண்டு பார்த்துட்டோமா பக்கம். இது வந்து முன்பக்கம் ஸ்டார் கழுத்து மாதிரி வச்சுருக்கேன். அதே 8 இன்ச்சு தான். அவங்க உடம்பு சுற்றளவு வந்து 19 சொன்னாங்க, 20. அதில் பாதி 10 இருக்கணும். நான் வந்து இதில் வந்து மொத்தம் வந்து 16 வச்சுருக்கேன். உள்ள 2 இன்ச்சு 2 இன்ச்சு துணி விட்டுருவோம். வந்து பாவாடைக்கு நான் வந்து கட் பண்ணி வச்சுருக்கேன். பாவாடை நீளம் வந்து 15 கேட்டாங்க என்கிட்ட. இது வந்து நீளம் 15 கரெக்டாக வச்சுட்டேன். இதை வந்து நம்ம லைனிங் வந்து டக் பிடிக்க மாட்டோம். ஸோ 15 கரெக்டாக வச்சுருக்கேன். துணி நான் பட்டு பாவாடை நீளம் வந்து மொத்தம் 19 வச்சுருக்கேன். 15 அவங்க கேட்டாங்களா, 4 இன்ச்சு எக்ஸ்ட்ரா விட்ருக்கேன். நான் 2 இன்ச்சு மடித்து இப்படி 2 இன்ச்சு துணியை பிடிச்சி மடிக்கும் போது உள்ள 4 இன்ச்சு துணி இருக்கும். டக்கு பிடிக்கிறதுக்கு 4 இன்ச்சு துணி இருக்கும். ஆனால் பிடிக்கிறது 2 இன்ச்சு தான் அளவு வச்சு பிடிக்கணும். 4 இன்ச்சு துணி இருக்கும்.
பட்டு பாவாடை கொடுத்துருந்தாங்களோ மொத்தத்தையும் பாவாடைக்கு நான் கட் பண்ணிட்டேன். ப்ளீட்ஸ் நிறைய வச்சு சூப்பராக தைச்சிருவோம். அவங்க கொடுத்த துணியை ஃபுல்லாக யூஸ் பண்ணி அப்படிங்கிற மாதிரி பாவாடைக்கு ஃபுல்லாக வந்து 19 இன்ச்சு வச்சு இதுவே வந்து ஒவ்வொரு இதாகிட்டு இதை நான் ஒரு இந்த கட்டிங் வீடியோவை ஒரு வீடியோவாக போடுறேன். இதை நம்ம இப்போ வந்து ஸ்டிச் பண்ணுறதையும் நான் வீடியோ எடுக்கிறேன். முடிஞ்சால் ஃப்ளைட் மோடில் போட்டு நான் வீடியோ எடுக்கிறேன். நெக்ஸ்ட் டைம்ல இருந்து வேறு வழி இல்லை எனக்கு. கஷ்டப்பட்டு நான் ஒவ்வொரு டைமும் வீடியோ எடுத்து இப்படி நான் அழுதுகிட்டு இருக்க முடியாது. அப்படி சிரித்து பேசலைன்னு யாரும் கோவப்பட்டுக்காதீங்க. இந்த ஃபோன் வந்து வீடியோ ரெக்கார்ட் ஆகலைன்னு தெரிஞ்சதுலேருந்து எனக்கு ரொம்ப மைண்ட் அப்செட்டாக இருக்குது. இப்போ வந்து நான் இந்த வீடியோவை வந்து கட்டிங் வீடியோ இதை ஒரு வீடியோவாக போட்டுருவேன். நான் தைக்கிற வீடியோவாக ஸ்டெப் பை ஸ்டெப்பாக தைக்கிற வீடியோ எடுத்து உங்களுக்கு நான் வந்து அப்லோட் பண்ணுறேன். இதையும் பார்த்து கண்டிப்பாக வீட்டில் இருக்கிற அந்த ஓல்டு சாரி இந்த மாதிரி இருந்தால் உங்கள் வீட்டில் குட்டீஸ் இருந்தால் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்து கமெண்ட்டில் சொல்லுங்கள். இதில் ஏதாவது குறைகள் இருந்தால் எனக்கு சொல்லுங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு இது நான் இப்படி சொன்னது புரியுமா என்னன்னு தெரில. ஏதாவது குறைகள் இருந்தால் மன்னிச்சுக்கோங்க. இப்படி எல்லா வீடியோலையும் குறையாவே நான் வைக்கிறேன். நான் சொன்னதில் ஏதாவது ஒன்று ரெண்டாவது உங்களுக்கு புரிஞ்சிருக்கும் இல்லையா, அது வரைக்கும் எனக்கு சந்தோஷம். அடுத்து ஸ்டிச்சிங் வீடியோ போடுறேன். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம்.